அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியில் ஆர்டிஐ
விவரங்களுக்கேற்ப திருத்திக் கொள்ளலாம். முதல் மேல்முறையீட்டு மனு மாதிரி தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு பத்தொன்பது ஒன்று.
மாநில நிறுவனர்
முதல் இது வந்து ஆறு ஒன்றுன்னு சொன்னேன் இல்லைங்களா, சிக்ஸ் ஒன்ல போட்டீங்க.
மக்கள் போராளி டாக்டர் வன்னியார் ஏ.
இப்போ இது மேல்முறையீடு கொண்டு வாங்க மேடம்.
ரவி அவர்கள்
இப்போ மேல்முறையீடு பண்ணணும்னா என்ன பண்ணணும்?
மாவட்ட நிர்வாகிகளுக்கு விளக்க உரை அளித்தனர்.
ஃபர்ஸ்ட் பாருங்க, தலைப்புல முதல் மேல்முறை மேல்முறையீட்டு மனு பிரிவு பத்தொன்பது ஒண்ணுன்னு போட்டுங்க.
உடன் மாநில நிர்வாகிகள், வட சென்னை, மத்திய சென்னை, தென் சென்னை மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து சிறப்பித்தனர்.
இதுல இல்ல என்ன போட்டுக்கணும்? அப்படியே கூடிய சொல்லுங்களேன். முதல் மேல்முறையீட்டு மனு பிரிவு பத்தொன்பது ஒன்று இதுதான்.
இத்துடன் S. R. Venugopal, செய்தி.
இப்ப அனுப்புனர் யாரு? நீங்க தான். உங்க பேரு, முகவரி, தொலைபேசி எண், மின்னல் அஞ்சல் முகவரி இதெல்லாம் போட்டுருங்க. போட்டுறீங்களா? அதுக்கு கீழே எப்போ நீங்க அந்த எந்த டேட்ல நீங்க கொடுக்குறீங்க, இது ரொம்ப முக்கியம். உங்களை ஏமாற்றக்கூடாதுல்ல, அதனால டேட்டை வந்து நீங்க மென்ஷன் பண்ணுங்க. பெறுநர் யார் பெறுறது? முதலாவது மேல்முறையீட்டு அதிகாரி, எந்த துறையோ அந்த துறை, அலுவலகத்தின் பெயர், முகவரி. இப்போ முதலாவது மேல்முறையீட்டு அதிகாரி என்னன்னு போடுவீங்க? முதன்மை தகவல் அதிகாரி, பொது தகவல் அதிகாரி கிடையாது, முதன்மை பிரின்சிபல். அங்கே தான் அங்கே தான் அங்கேயும் இங்கேயும் மாறீங்க. பிரின்சிபல் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் பிஐஓ இருக்கா? இல்லை இல்லை பிரின்சிபல். அதில் நான் சொன்னது அதில் என்ன? Public information officer. இதில் சொல்றது என்ன சொன்னோம்? பிரின்சிபல் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர் அப்படின்னு சொல்றோம். பிஐஓ, ரெண்டு பிஐஓ இருக்கு. இதில் எந்த துறையில் போடுறீங்க? எந்த டிபார்ட்மெண்ட்? ரயில்வே துறையா, பேங்கிங் செக்டாரா, இன்சூரன்ஸா, எதில் போட போறீங்கன்றத அதை பண்ணணும். அவங்களுடைய முகவரி, அந்த துறையை போட்டு முகவரி போடுறீங்க. என்ன காரணம்? விஷயம் போடுறது நம்ம லோக்கலில் போட்டோம். காரணம் வந்து தகவல் அறியும் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி ஐந்து பிரிவு பத்தொன்பது ஒன்று முதல் மேல்முறையீட்டு மனு. நோட் பண்ணிக்கிட்டீங்களா? இப்போ ரெஸ்பெக்டட் சார் தமிழில் எழுதுறீங்க, ஆங்கிலத்தில் ரெஸ்பெக்டட் சார். ஐயோ, அது உங்கள் உங்கள் லாங்குவேஜ் போட்டுங்க. நீங்கள் ஏங்க மதிப்புக்குரிய ஐயா போட்ட வணக்கத்துக்குரிய ஐயா போடலன்னு கேட்க போகிறதில்ல. எழுதிட்டீங்களா? இப்போ பாருங்க, நான் கீழ்கண்ட விவரங்களுடன் ஆர்டிஐ மனுவை அளித்திருந்தேன். எனது விண்ணப்பத்திற்கு முப்பது நாட்கள் ஆகியும் எந்த தகவலும் திருப்திகரமான பதிலும் பெறவில்லை. எனவே இந்த மேல்முறையீட்டை சமர்ப்பிக்கின்றேன் அப்படின்னு எழுதிக்கணும். நீங்கள் லாங்குவேஜை கொஞ்சம் மாற்றிக்கணும் கூட பரவாயில்ல, தப்பு கிடையாது. அப்படியே நம்ம பிரிண்ட் அடிச்ச மாதிரி எழுதணும்னா அவசியம் கிடையாது, மாற்றி கூட நீங்கள் எழுதிக்கலாம். ஆனால் சப்ஜெக்ட் இதுதான், அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. கவனிக்கிறீங்களா இல்லையா?
விவரங்கள். அரசு தகவல் தரும் அலுவலரிடம் பிஐஓ கொடுத்த மனு தேதி, எந்த தேதியில் ஃபர்ஸ்ட் டேட்டு போட்டோ வந்து ஞாபகம் இருக்குல்ல, ஆறு ஒன்றில் போட்டீங்கல்ல, அந்த ஆறு ஒன்றில் பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆஃபீஸர்கிட்ட நான் வந்து இந்த மனுவை கொடுத்தேன், இந்த தேதியில் கொடுத்தேன், டேட்டு மந்த்து இயரு இதை எழுதிக்கணும். பிஐஓ அலுவலரின் பெயர் மற்றும் அலுவலகம், அந்த அலுவலகம் யார்கிட்ட கொடுத்தோம்? அவர் ஃபர்ஸ்டில் இப்போ டிபார்ட்மெண்ட் மெட்ரோ வாட்டர்னு வச்சுங்க, அந்த மேனேஜருக்கு கொடுத்துருக்கோன்னா எந்த துறையில் கொடுத்தீங்களோ அந்த துறையை போடுறீங்க. அவருடைய பெயர் மற்றும் அலுவலகம், அவர் பெயருன்னு போட வேண்டியதில்லை, அவருடைய பதவியை போட்டிங்கன்னா போதும். அதை போட்டுட்டு எந்த அலுவலகம், எங்கள் சென்னையில் எந்த இடத்துல இருக்குது, பல டிவிஷன்ஸ் இருக்குது, ஜோனல் ஆஃபீஸ் இருக்குது, அந்த டிவிஷனில் நான் இதை போட்டேன் அப்படின்றத நீங்கள் மென்ஷன் பண்ணிங்கன்னா, அது ஏற்கனவே நீங்கள் இருந்த அந்த ஆறு ஒன்றில் என்ன தகவல் இருந்ததோ அந்த தகவலில் உள்ளபடி தான் போடணும். நீங்களாக ஒன்று போட்டுறக்கூடாது. போட்டிங்கன்னா மனு ரிஜெக்டடு. ஆர்டிஐ மனு பதிவு எண் இருந்தால், இப்போ நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு மனு போடுறீங்க, அந்த மனு போட்டதுக்கப்புறம் ஒரு பதில் வந்ததுன்னா அந்த பதிலில் உங்களுக்கு ஒரு நம்பர் கொடுப்பான், நகல் எண் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த எண்ணையும் நீங்கள் அதில் எப்போ டேட்டு அதெல்லாம் போட்டிருப்பாங்க, டேட்டு கிட்டெல்லாம் போட்டு நம்பர்லாம் போட்டிருப்பாங்க. அந்த நம்பரை நீங்கள் சேர்க்கணும். அதை தான் அதில் போட்டிருக்காங்க. தகவல் கேட்பது தொடர்பான விவரம் சுருக்கமாக நீங்கள் என்ன தகவல் கேட்டீர்கள் என்பதை தெளிவாக குறிப்பிடணும். நான் என்ன கே- தகவல் கேட்டேன்? எனக்கு தெருவில் இப்போ வந்து இத்தனாவது தெருவுங்க, எந்த ஜோனல் ஆஃபீஸர் இத்தனை, எந்த இத்தனாவது வார்டில், இந்த தெருவில் கஜபதி தெருவில் எங்களுடைய பகுதியில் குப்பை அள்ளுவது கிடையாது.
ரெண்டாவது மேல்முறையீடு அப்ப ஃபர்ஸ்ட் மனு எப்படி எழுதணும்?
ஃபர்ஸ்ட் அதாவது ஆறு ஒன்று.
ஆறு ஒண்ணுல எப்படி எழுதணும்? இப்ப இந்த டீடைல்ஸ் கொடுத்துருக்கோம் இல்லையா, இதே மாதிரி ஃபர்ஸ்ட் நாங்க எப்படி எழுதணும்?
ஆமாம்,
முதல்ல கொடுத்ததுக்கு அப்புறம் தான் மறு மனு கொடுக்க முடியும்.
நான் சொல்
முதல் மனு
நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் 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 நான் இல்லை இல்லை, இதை கவனிச்சிங்க, இதை கவனிச்சிங்க, இதை இதை கவனிச்சிங்க.
நம்ம கொடுத்த டீடைல்ஸ் கொண்டு வரோம்.
இல்லை இல்லை, வருது வருது. இப்போ பாருங்க, தகவல் கேட்டதுக்கான விவரம் சுருக்கமாக சொல்லிட்டோம். நீங்கள் என்ன தகவல் கேட்டீங்க அப்படின்றத தெளிவாக சொல்கிறோம். இதில் என்னென்ன ஆறு ஒன்றில் நீங்கள் கேட்டீங்க இல்லையா ஒரு கேள்வி, அந்த அப்ளிகேஷனுடைய ஜெராக்ஸ் அதையும் என்க்ளோஸ் பண்ணணும். அதில் நீங்கள் எழுதுறது மட்டும் இல்லை, அதையும் என்க்ளோஸ் பண்ணி தான் நீங்கள் அந்த மனுவில் அப்பீல் அனுப்பணும். சரிங்களா? Okay, next.